அத்தியாயம் பதினாறு பதினேழு. துரித பிரம்ம ஞானம். முன்னுரை. முன் அத்தியாயத்தில் திரு சோல்கரின் சிறிய அளவிலான சமர்ப்பண விரதம் எவ்விதம் நிறைவேற்றப்பட்டு ஏற்கப்பட்டு ஏற்கப்பட்டதென விளக்கப்பெற்றது. அன்புடனும் பக்தியுடனும் அளிக்கப்படும் எத்தகைய சிறிய பொருளையும் பாராட்டு பாராட்டுதலுடன் ஏற்றுக்கொள்வார் என்று இக்கதை அக்கதையின் வாயிலாக சாய்பாபா அறிவுறுத்தினார். ஆனால் அதுவே பெருமையுடனும் இருமாப்புடனும் அளிக்கப்பட்டால் ஏற்றுக்கொள்ள மறுத்து விடுவார். தாமே சச்சிதானந்தத்தினால் முழுமையும் நிரம்ப பெற் பெற்றிருந்த மகையா பெற்றிருந்தமையால் வெறும் புற சம்பிரதாயங்களை சம்பிரதாயங்களை அவர் பெருமளவு லட்சியம் செய்வதில்லை. அடக்கப்படுமானால் அதை அவர் வரவேற்று அடக்க அடக்க ஒடுக்கத்துடனும் பணிவு பணிவான உணர்வுடனும் ஒன்று சமர்ப்பிக்கப்படுமானால் அதை அவர் வரவேற்று பேரார்வத்துடன் மகிழ்ச்சியுடனும் ஏற்றுக்கொண்டார். உண்மையில் சாய்பாபாவை போன்று சத்குருவை காட்டிலும் சத்குருவை காட்டிலும் மிகுதியான தாராளத்தையும் முதல முதலான பண்புகள் அமையப்பெற்ற பிறிதொரு எவரும் இல்லர். அவரை சிந்தாமணி கல்லுக்கோ காமதேனுவிற்கோ ஒப்பிட முடி ஒப்பிட முடியாது. ஏனெனில் நாம் விரும்பினவற்றை மட்டுமே அவைகள் அளிக்கின்றன. ஆனால் சத்குருவோ கருதற்கியலாத ஆரா ஆராய்ந்து அறிதற்கியலாத மெய்யா மெய்ப்பொருளாம் விலை மதிப்பற்ற பொருளை நமக்கு நல்கிறார். இப்பொழுது சாய்பாபாவிடம் வந்து தனக்கு பிரம்மஞானம் அளிக்க வேண்டுமென்று மன்றாடி வேண்டிக் கொண்ட ஒரு பணக்காரரை சமாளித்து எப்படி அனுப்பி வைத்தார் என்னும் கதையை கேட்போம். தனது வாழ்க்கையில் மிகவும் சுபிக்ஷத்துடன் விளங்கிய பணக்காரர் ஒருவர் இருந்தார். அவர் ஏராளமான செல்வம், வீடுகள், வயல்கள், நிலங்கள் முதலியவற்றை பெருந்திரளாக குவித்திருந்தார். பல வேலையாட்களும் சார்ந்து வாழ்வோரும் வாய்க்கப்பட்டவராக இருந்தார். பாபாவினது புகழ் அவர் செவிகளை எட்டிய போது அவர் தனது நண்பர் ஒருவரிடம் தனக்கு எவ்விதமான பொருளும் தேவையிருக்கவில்லை என்றும், எனவே அவர் ஷிரடிக்கு சென்று பாபாவிடம் பிரம்ம ஞானத்தை அருளும்படியும் வேண்ட போவதாக வேண்ட போவதாகவும், அங்ஙனம் அதை அவர் பெற்றால் அது தன்னை நிச்சயம் இன்னும் மகிழ்ச்சியடையதா மகிழ்ச்சி அடைய மகிழ்ச்சி உடையவராக்கும் என்றும் கூறினார். அவரது நண்பர் பின்வருமாறு உரைத்து அவர் கருத்தை மாற்ற முயன்றார். பிரம்மத்தை அறிவதென்பது அறிவதென்பது அவ்வளவு எளிதல்ல. அதிலும் சிறப்பாக மனைவி, மக்கள், செல்வம் என்னும் கவனங்களை கவனங்களுக்குள்ளேயே முழுவதுமாக கவரப்பட்டிருக்கும் பேராசைக்காரருக்கு அது எளிதே அல்ல. ஒரு பைசாவும் தர்மத்திற்காக ஈயா மனிதராகிய உம்முடைய பிரம்மஞானத்தை பிரம்மஞான நாட்டத்தை யாரை திருப்தி செய்ய இயலும்? இப்பேர்வழி தமது நண்பரின் அறிவுரையை பொருட்படுத்தாது போய்வர குதிரை வண்டியை பேசி அமர்த்தி ஷிரடிக்கு வந்தார். மசூதிக்கு சென்று சாய்பாபாவை பார்த்தார். அவர் பாதங்களில் விழுந்து கூறினார், பாபா, இங்கு வருவோர் அனைவருக்கும் எவ்வித தாமதமும் இன்றி தங்கள் பிரம்மத்தை காண்பிக்கிறீர்கள் என்று கேள்விப்பட்டு தொலைவில் உள்ள எனது இடத்திலிருந்து இங்கு நான் வந்திருக்கிறேன். எனது பிரயாணத்தால் மிகவும் களைப்படைந்துள்ளேன். நான் தங்களிடமிருந்து பிரம்மத்தை பெறுவேனாகில் எனது கடின முயற்சிகளெல்லாம் நன்றாக ஊதியமளிக்கப்பட்டு பரிசு நல்கப்பட்டவையாகும். பாபா அப்போது கூறியதாவது: ஓ எனதருமை நண்பனே, ஏங்கி கவலையுறாதே. நான் உடனே உனக்கு பிரம்மத்தை காண்பிக்கிறேன். எனது நடைமுறை தொடர்புகள் அனைத்தும் ரொக்கத்தினாலேதான், கடனில் அல்ல. எனவே பலர் என்னிடம் வந்து செல்வம், தேக ஆரோக்கியம், ஆற்றல், புகழ், பதவி, வியாதி நிவாரணம் முதலிய இவ்வுலகப் பொருள்களையே கேட்கின்றனர். இங்கு என்னிடம் வந்து பிரம்ம ஞானத்தை கேட்பவர் அரிது. இவ்வுலகப் பொருள்களை கேட்பவர்களுக்கு பஞ்சமே இல்லை. ஆத்மார்த்த விஷயங்களில் ஆர்வமுடைய மனிதர்களை காண்பது மிகவும் அரிதாகையால் உம்மை போன்ற மனிதர்கள் வந்து என்னை பிரம்மஞானம் தர சொல்லி வற்புறுத்தும் போது அத்தரு தருணத்தை யான் அதிர்ஷ்டமும் புனிதமும் வாய்ந்ததாக கருதுகிறேன். எனவே உடனே மகிழ்ச்சியுடன் உனக்கு பிரம்மத்தை அதன் அனைத்து சு சுற்றுச்சூழல்களுடனும் மின்னல் பின்னல் சிக்கல்களுடன் தெரிவித்து தெளிவிப்பேன். இதை போன் இதை புகன்ற பின்னர் பாபா அவருக்கு பிரம்மத்தை புலப்படுத்த ஆரம்பித்தார். அவரை அங்கே அமரும்படி செய்து பிரிதொரு உரையாடலிலோ விவகாரத்திலோ அவர் ஈடுபடும்படியாக செய்தார். இவ்வாறாக தற்காலிகமாக அவரை தம் வினாவினை மறக்க செய்தார். பிறகு ஒரு பையன் ஒரு பையனை கூப்பிட்டு அவனை நந்து மார்வாரியிடம் சென்று ஐந்து ரூபாய் கைமாற்று வாங்கி வரும்படி கூறினார். பையன் சென்றவுடனே திரும்பி வந்து இல்லை என்றும் அவர் வீடு பூட்டியிருப்பதாகவும் கூறினார். பின்னர் பாபா அவனை மளிகை கடைக்காரர் பாலாவிடம் சென்று அவரிடமிருந்து குறிப்பிட்ட கைமாற்றை வாங்கி வரும்படி கூறினார். இம்முறையும் பையன் வெற்றி பெறாமல் திரும்பி வந்தான். இந்த பரிசோதனை இரண்டு இரண்டு மூன்று முறை இதே விளைவுடன் நடத்தப்பட்டது. நாம் அனைவரும் அறி அறிந்தவாறு சாய்பாபா வாழ்ந்து கொண்டிருக்கின்ற கொண்டிருக்கின்ற இயங்கிக் கொண்டிருக்கின்ற அவதாரமாகும். பின்னர் இந்த அற்ப தொகையான ஐந்து ரூபாய் அவருக்கு ஏன் தேவைப்படுகிறது? அதனை கைமாற்றாக பெறுவதற்கு அவர் ஏன் அரிதென் முயல வேண்டும் என்று சிலர் வினவக்கூடும். உண்மையில் அவருக்கு அத்தொகை தேவை இருக்கவில்லை. நந்துவும் பாலாவும் அவரவர் இடங்களில் இல்லை என்பதை பாபா நிச்சயமாக முழுமையாக தெரிந்து கொண்டே இருந்தார். இவ்வழி பிர முறையை பிரம்மத்தினை எய்த விழைகின் விழைகின்றவர்களுக்குரிய ஒரு சோதனையாக மேற்கொண்டார். மேலும் இப்பெருந்தகை கரன்சி நோட்டுகளின் கற்றை கற்றை ஒன்றை தன் பையில் வைத்திரு இருந்தார். அங்ஙனம் அவர் உண்மையிலேயே ஆர்வமுள்ளவராக இருந்திருப்பின் ஐந்து ரூபாயை பெறுவதற்காக பாபா பாபா தீவிரமாக முயற்சி முயற்சித்து கொண்டிருக்கும் அத்தருணம் அங்கே அமைதியாக அமர்ந்து கொண்டு நிகழ்வனவற்றின் வெறும் மேலோட்ட பார்வையாளர் பார்வையாளராக இருந்திருக்கவே மாட்டார். பாபா தமது மொழிகளை காப்பாற்றுவார் என்றும் கடனை திருப்பி கொடுத்து கொடுத்து விடுவார் என்றும் தேவையான பணமும் ஒரு அற்ப தொகையும் என் அற்ப தொகையும் தொகையே என்றும் அவர் அறிந்ததே அறிந்ததே இருந்தார். எனினும் அவருக்கு ஒரு உறுதியான தீர்மானத்துக்கு வரவோ தொகையை முன்வந்து அளிக்கவோ இயலவில்லை. அத்தகைய மனிதர் உலகிலேயே மிக மிக பெரிய பொருளான பிரம்ம ஞானத்தை பாபா பாபாவிடமிருந்து பெற விரும்பினார். பாபாவிடம் அன்பு பூண்டு வேறெந்த மனிதனும் சும்மா பார்த்து கொண்டிருப்பதற்கு பதிலாக உடனடியாக பாபாவுக்கு ஐந்து ரூபாய் அளித்திருப்பான். இம்மனிதரின் இயல்போ வேறானதாக இருந்தது. அவர் எவ்வித பணமும் கொடுக்கவில்லை. அமைதியாகவும் அமர்ந்திருக்கவில்லை. திரும்பி செல்வதற்கு பதட்டமாக இருந்தமையால் பொறுமை இழக்க தொடங்கினார். பாபாவிடம் மன்றாடி, ஓ பாபா, தயவுசெய்து சீக்கிரம் எனக்கு பிரம்மத்தை காண்பியுங்கள் என்று கேட்டுக்கொண்டார். பாபாவும், ஓ எனதருமை நண்பனே, நீ பிரம்மத்தை கண்ணுற்றும் பொருட்டாகவே இவ்விடத்தில் அமர்ந்து கொண்டு நான் நான் நுணுக்க விவரமாக ஆய்ந்த வழிமுறைகள் எல்லாம் நீ புரிந்து கொள்ளவில்லையா? சுருக்கமாக அவை இவ்வாறானதாகும். பிரம்மத்தினை கண்டுணர்வதற்கு ஒருவன் ஐந்து பொருட்களை கொடுக்க வேண்டும். அவைகள் ஐந்து பொருட் அவர்கள் அதாவது ஐந்து பொருட்களை சமர்ப்பிக்க வேண்டும். அவையாவன: ஐந்து பிராமணன்கள், ஐந்து பிராணன்கள், ஐந்து உணர் உணர்வுகள், மனது, புத்தி, அகங்காரம். பிரம்ம ஞானம் அல்லது ஆத்மானுபூதி என்னும் வழியானது கத்தி முனையில் நடப்பது நடப்பதனை நிகர்த்த கடினமானதாகும். இப்பொருளினை பற்றி சாய்பாபா நீண்ட போதனை உரை ஒன்று நிகழ்த்தினார். அதனுடைய கருத்துரை கீழே கொடுக்கப்பட்டிருக்கிறது. பிரம்ம ஞானம் அல்லது ஆத்மானுபூதியை பெறுவதற்கு வேண்டிய முன்னீட்டான வரையறைகள். எல்லோரும் தத்தமது வாழ்நாட்களிலே பிரம்மத்தை பார்க்கவோ தெளிவாக உணரவோ மாட்டார்கள். சில தகுதிகள் முழு முழுமையாக தேவைப்படுகின்றன. முமுஷை அல்லது விடுதலையுடைய செறி விடுதலையுடைய செறிந்த விருப்பம், நான் கட்டுப்பட்டிருப்பதாக நினைத்து தழைகளில் இன்று தான் விடுபட வேண்டும் என்று அந்த லட்சியத்திற்கே ஊக்கத்துடனும் தீர்மானத்துடனும் உழைப்பவன், மற்றதை பற்றியும் கவலையுறாதவன் ஆத்மீ ஆத்மீக வாழ்க்கையை தகுதியுடையவன் ஆகின்றான். விர விரக்தி இவ்வுலக மறுவாழ் இவ்வுலக மறு உலகப் பொருட்களின் மீதுள்ள வெறுப்புணர்ச்சி, இகபரங்களில் அவன் தனது செயல்களினால் விளையும் பொருட்கள், ஆதாயங்கள், கௌரவங்கள் இவைகள் இவைகளை ஒருவன் வெறுத்தாலன்றி ஆத்ம ஆத்மீக ராஜ்யத்தின் எல்லைக்குள் நுழைய அவனுக்கு உரிமை இல்லை. அந்தர்முக்தா. கடவுளால் தமது உணர்வுகள் அனைத்தும் புறத்தே செல்லும் போக்குடைய போக்குடையவளாய் படைக்கப்பட்டிருக்கின்றன. எனவே மனிதன் எப்பொழுதும் தனக்கு புறத்தே உள்ளவற்றையே நோக்கி அகத்தை பாராதிருக்கின்றான். ஆத்மானுபூதியும் இரவா புகழுடைய பெரு வாழ்க்கையும் விரும்புபவன் தனது கூ கூர்த்த நோக்கை உள்முகமாக திருப்பி உள்ளிருக்கும் ஆத்மாவை பார்க்க வேண்டும். தீவினைகள் கசடற கழிபடுதல், கொடுந்தன்மைகளிலிருந்து ஒருவன் மாறினாலன்றியும் தவறுகள் செய்வதை நிறுத்தினாலன்றியும் தன்னைத்தான் ஒருங்கிணைத்து அமைதி கொண் கொண்டாலன்றியும் அவனது மனம் சார்ந்த முற்றாலன்றியும் ஞானத்தின் மூலமாக கூட அவன் ஆத்மானுபூதியை அடைய முடியாது. ஒழுங்கான நடத்தை, உண்மையுடைய தவம் உண்மையுடைய தவமுடைய உள் தரிசனத்துடன் கூடிய பிரம்மச்சரிய வாழ்க்கையை நடத்தினாலன்றி ஒருவன் இறை அனுபூதியை எய்த இயலாது. பிரிய பிரியாக்களை விலக்கி ஸ்ரீயாக்களை நாடுதல். பொருட்கள் இரண்டு படித்தரமானவை. அதாவது நன்மை நன்மையானவைகளும் மன மகிழ்ச்சிக்குரியவையுமாகும். முன் முன்னவை ஆன்மீக செயல் தொடர்புடையவை, பின்னவை இகலோக இகலோக பொருட்களின் செயல் தொடர்புடையவைகள். நம் தம் தம்மை ஏற்றுக்கொள்ளும்படி இரண்டுமே மனிதனை அணுகுகின்றன. ஆலோசித்து அவற்றினுள் ஒன் ஒன்றை அவன் தேர்ந்தெடுக்க வேண்டும். விவேகமுள்ளவன் மகிழ்வை விட நன்மையை தேர்ந்தெடுக்கிறான். அவிவோகியோ பேராசையாலும் பற்றாலும் மகிழ்ச்சியே அடைந்திருக்கின்றான் மகிழ்ச்சியை தேர்ந்தெடுத்திருக்கின்றான். மனதையும் மற்ற உணர்வுகளையும் அடக்கி ஆளுதல். உடம்பே தேர், ஆத்மாவே எஜமானர். புத்தியே தேரோட்டி, மனதே கடிவாளம், உணர்வுகளே குதிரைகள், உணர்வுக்குரிய பொருட்களே அவர்களின் பாதை பாதைகள். எவனொருவனுக்கு பற்றுணர்வு மிக்க திறமை இல்லையோ, எவனுடைய மனம் கட்டுப்பாடுடன் தடுக்கப்பட இயலாதோ, எவனுடைய உணர்வுகள் அடக்கியாளப்பட முடியாதவைகளோ, தேரோட்டியின் குறும்பு சூழ்ச்சியுடைய பொல்லாத குதிரையில் செயலை நிகர்ப்ப அவன் தன் பயண இலக்கை சென்றடையாமல் பிறப்பு இறப்பு என்னும் சூழலுக்கு ஆட்படுகின்றான். ஆனால் எவனு எவனொருவனுக்கு பற்றுணர்வு திறம் உள்ளதோ, எவனது மனம் அடக்கியாளப்படுகிறதோ, எவனது உணர்வுகள் கட்டுப்பாட்டில் இருக்கின்றனவோ, அவன் சாரதியின் நல்ல குதிரையின் செயலை நிகர்ப்ப சேரும் இடத்தை அடைகிறான். அதாவது ஆத்மானுபூதி என்ற நிலையை எய்துகின்றான். அங்கே அவன் மீண்டும் பிறப்பதில்லை. தனது சாரதியை போன்ற பற்றுணர்வு திறமை உள்ளவன உள்ளவனும் தன் மனதை கடிவாளத்தினால் கட்டுப்படுத்தக்கூடியவனும் பிரயாணத்தின் இலக்கான எங்கும் சென் எங்கும் நின்ற விஷ்ணுவின் எவற்றினும் மேம்பட்ட வாசஸ்தலத்தை எய்துகிறான். மன தூய்மை. ஒருவன் வாழ்க்கையில் தனது பணி பணித்துறை கடமைகளை மன நிறைவுடனும் பற்றற்று பற்றற்றும் செய்தால் ஒழிய அவனது மனம் தூய்மையா தூய்மையாக்கப்படாது. மனம் தூ தூயதாக்கப்படாவிட்டால் அவன் ஆத்மானுபூதியை பெற முடியாது. தூய்மையான மனம் ஒன்றினாலேயே விவேகமும் வைராக்கியமும் முளைத்து மேலெழும்பி ஆத்மானுபூதிக்கு இட்டு செல்கின்றன. குருவின் இன்றியமையாமை. ஆத்ம ஞானமானது எவனொருவனுக்கு தன்னுடைய சுய முயற்சியால் எவனொருவனும் தன்னுடைய சுய முயற்சியால் அடைவோம் என்று ஒரு காலம் நினைக்க நினைக்கக்கூட முடியாத அளவுக்கு சூட்சமமாகவும் அறிவு நிலை கடந்ததாகவும் இருக்கிறது. ஆகவே தாமே ஆத்மானுபூதி எய்த பெற்ற மற்றொருவர், அதாவது குருவின் உதவி முழுமையாக தீராது வேண்டப்படுகிறது. பெரும் உழைப்பாலும் பாடுகளாலும் பிறர் அளிக்க இயலாதவைகளை அத்தகைய குருவின் உதவியால் எளிதில் ஈட்டலாம். ஏனெனில் அவர் தாமே அப்பாதையில் நடந்திருப்பதால் தன் சீடர்களை ஆத்ம முன்னேற்றத்தின் ஏணியில் படிப்படியாக எளிதில் அழைத்து செல்ல முடியும். இறுதியாக கடவுளின் அனுகிரகம் மிக மிக முக்கியமான பொருளாகும். கடவுள் எவர் மீதாவது மகிழ்ச்சி உறுவாராயின் அவருக்கு விவேகம் வைராகியத்தை அளித்து இகவாழ்வென்னும் பெருங்கடல் மீது பத்திரமாக அவரை அழைத்து செல்கிறார். ஆத்மாவானது வேதங்களை கற்பதனாலோ புத்தியாலோ மிகுதியான புலமையினாலோ பெறப்படுவதன்று. ஆத்மா எவனை தேர்ந்தெடுக்கின்றதோ அவனை அவனாலேயே அவன் பெறப்படுகிறது. அவனுக்கே ஆத்மா தனது பண்பை வெளிப்படுத்துகிறது என்று கடோபனிஷம் கடோப நிஷதம் பகர் பகர்கின்றது. விளக்க உரை முடிவுற்றதும் பாபா அப்பெருந்தகையிடம் திரும்பி, நல்லதையா, உனது பையில் ஐந்து ரூபாய் போன்று ஐம்பது மடங்குள்ள உருவில் பிரம்மம் இருக்கிறது. அவற்றை தயவு செய்து வெளியே எடு என்றார். அப்பெருந்தகையும் நோட்டுகளின் கற்றையை தமது பையின்று வெளியே எடுத்தார். அவற்றை அவர் எண்ணிய போது அவரது பெருவியப்புக்குரிய வகையில் ஒவ்வொன்றும் பத்து ரூபாயான இருபத்தைந்து நோட்டுகளே இருப்பதைக் கண்டார். பாபாவின் எங்கும் நிறை பேரறிவை கண்ணுற்று அவர் மனதுருகி பாபாவின் ஆசீர்வாதங்களுக்காக ஏங்கி அவர் பாதத்தடியில் வீழ்ந்தார். அப்போது பாபா அவரிடம், உனது கட் உனது கட்டு பிரம்மத்தை சுருட்டிக் கொள்க. உன் பேராசையை நீ முழுமையாக விட்டாலொழி விட்டொழித்தாலன்றி மெய்யான பிரம்மத்தை நீ அடைய முடியாது. செல்வம், மக்கள், சுபிக்ஷம் என்னும் க கவனங்களால் முழுமையாக கவரப்பட்டிருக்கும் மனதை உடைய மனிதன் அவைகளுக்கான அவனது பற்றையெல்லாம் விட்டொழி விட்டொழித்தாலன்றி எங்ஙனம் பிரம்மத்தை அறிவதை எதிர்பார்க்க முடியும்? பற்றென்னும் மாயத்தோற்றம் அல்லது பணத்தாசை என்னும் இருமாப்பு, பொறாமை என்னும் முதலைகள் நிறைந்த துன்ப பெருநீர் சுழியாகும். ஆசைகளை நீத்தவனுக்கே சுழியை கடத்தல் இயல்வதாகும். பேராசையும் பிரம்மமும் எதிரெதிர் து துருவங்கள். அவைகள் நிரந்தரமாக ஒன்றுக்கொன்று முரண்பட்டவை. எங்கே பேராசை நிலவுகிறதோ அங்கே பிரம்மத்தை பற்றிய எண்ணத்திற்கோ தியானத்திற்கோ இடமில்லை. பின்னர் எங்ஙனம் ஒரு பேராசைக்காரன் சாந்தத்தையும் பரகதியையும் பெற்றிட முடியும்? பேராசைக்காரனுக்கு அமைதி இல்லை, திருப்தியும் இல்லை, நிலையுறுதிப்பாடும் இல்லை. எவ்வளவு பேராசை கூட மனதிற்கு எள்ளளவு பேராசை கூட மனது மனது மனத்தகித்திருப்பினும் சாதனைகள் அனைத்தும் பயனற்றவையாகும். தனது கர்மங்களின் விளைவால் அடையவிருக்கும் பழத்தின் அல்லது பயனின் ஆசையினின்று விடுபடாமலும் அவைகளின் மேல் வெறுப்பு வெறுப் வெறுப்புறாமலும் உள்ள நன்றாக கற்றறிந்தவனுடைய ஞானமும் கூட பயனில்லை. அது அவனுக்கு ஆத்ம அனுபூதியை பெறுவதில் உதவ உதவ இயலாது. அகங்காரம் முழுமையும் நிரம்ப பெற்று புலனுணர்வு பொருள்களையே சதா சிந்தித்து கொண்டு இருப்பவனுக்கு குருவின் போதனைகள் கூட பயனற்றவை. மன தூய்மையே அறவே தே மன தூய்மையே அறவே தேவைப்படுகிறது. அக் அஃதின்றி தனது ஆத்மீக சாதனைகள் யாவும் பயனற்று வெளித்தோற்றமும் பகட் பகட்டாவாரமுமே இன்றி பிறிதில்லை. எனவே ஒருவனால் ஜீரணிக்க முடிந்த, கிரகிக்க இயன்றவற்றை மட்டுமே எடுத்துக்கொள்வது நலமாகும். எனது கருவூலம் நிறைந்திருக்கிறது. எவனுக்கும் அவன் விரும்புவதை நான் அளிக்க முடியும். ஆனால் நான் கொடுப்பதை பெற்றுக்கொள்ளும் சக் தகுதி அவனுக்கு இருக்கிறதா என்பதை நாம் கவனிக்க வேண்டும். எத்தனை கவனத்துடன் கேட்பீர்களானால் நீங்கள் உண்மையிலேயே நன்மை அடைவீர்கள். இம்மசூதியில் அமர்ந்து கொண்டு நான் உண்மையை தவிர எதையும் பேசுவது பேசவில்லை என்று உரைத்தார். ஒரு வீட்டிற்கோ வீட்டிற்கு விருந்தினர் ஒருவர் அழைக்கப்பட்டிருக்கும் போது வீட்டை சேர்ந்தவர்களும் அங்கிருக்க நேரிடும். அங்கு இருக்க நேரிடும் மற்ற நண்பர்கள் உறவினர்களும் விருந்தாளியுடன் உபசரிக்கப்பட்டு மை மகிழ்வெய்துவார்கள். அவ்வாறே மசூதியில் அப்போதிருந்த அனைவரும் பாபாவினால் பணக்கார பெருந்தகைக்கு பரிமாறப்பட்ட ஆன்மீக விருந்தினால் விருந்தில் பங்கு கொண்டனர். பணக்கார பெருந்தகை உள்ளிட்ட அனைவரும் பாபாவின் ஆசிர்வாதங்களை பெற்ற பின்னர் மிகவும் திருப்தியுடன் மகிழ்ச்சியுடனும் அந்த இடத்தை விட்டு சென்றனர். பாபாவின் சிறப்பான குணாதிசயங்கள். தங்களது வீட்டை துறந்து காடுகளில், குகைகளில், துறவி மடங்களில் தனிமையில் இருந்து கொண்டு தங்களுக்கு விடுதலை அல்லது பரகதி தேட முயற்சிக்கும் பல முனிவர்கள் உள்ளனர். மற்றவர்களை பற்றி அவர்கள் கவலைப்படுவதில்லை. எப்பொழுதும் அந்தராத்மாவிலே தம்மை மறந்து மூழ்கியிருப்பார்கள். சாய்பாபா அவ்வகை சார்ந்தவர் அல்ல. அவருக்கு வீடு இல்லை, மனைவி இல்லை, மக்கள் இல்லை, சேய்மை அண்மை உறவினர்கள் யாரும் இல்லை. எனினும் அவர் இவ்வுலகத்தில் வாழ்ந்தார். தொலைந்த வீடுகளிலிருந்து தனது உணவை அவர் இறந்து உண்டு எப்போதும் வேப்ப மரத்தடியிலேயே வாழ்ந்தார். உலக விவ விவகாரங்களை நடத்தி கொண்டு மக்களுக்கு உலகில் எங்ஙனம் நடக்க பழக வேண்டுமென போதித்தார். கடவுட்காட்சியை பெற்ற பின் மக்களின் சுபிக்ஷத்துக்காக பாடுபடும் முனிவர்களையோ சாதுக்களையோ காண்பதரிது. சாய்பாபா இவர்களெல்லாம் தலையாயவர். எனவே ஹேமந்த் பந்த் பின்வருமாறு கூறுகிறார். இத்தகைய அசாதாரண அறி அறிவெல்லை கடந்து விலைமதிப்பற்ற தூய்மையான மாணிக்கக்கல் அவதரித்த நாடு ஆசிர்வதிக்கப்பட்டது. குடும்பம் ஆசிர்வதிக்கப்பட்டது. தூயவர்களாகிய அவரின் பெற்றோர்கள் ஆசிர்வதிக்கப்பட்டவர்கள். ஸ்ரீ சாயியை பணிக. அனைவருக்கும் சாந்தி.